கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவேளையிலே தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்க என் தேவனாகிய கர்த்தர் கிருபை செய்வாராக. தொடர்ந்து நாம் உபவாசத்தை குறித்து தியானிப்போம். தானியேலின் உபவாசம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தானியேல் தீர்க்கதரிசன புத்தகம் ஒன்பதாவது அதிகாரம் இரண்டு மூன்று. கல்தேயருடைய ராஜ்யத்தின் மேல் ராஜாவாக்கப்பட்ட மேதிய குலத்தானாகிய ஆகாஸ்வேரின் புத்திரனாகிய தரியு ராஜ்யபாரம் பண்ணுகிற முதலாம் வருஷத்தில் தானியேலாகிய நான் எருசலேமின் பாழ்கடிப்புகள் நிறைவேற்றி தீர எழுபது வருஷம் செலுத்தும் என்று எரேமியா தீர்க்கதரிசியோடு சொல்லிய வருஷங்களின் தொகையை புஸ்தகங்களில் அறிந்து கொண்டேன். நான் உபவாசம் பண்ணி இரட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேவனாகிய ஆண்டவரை ஜெபத்தினாலும் விண்ணப்பத்தினாலும் தேட என் முகத்தை அவருக்கு நேராக்கி என் தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணி பாவ அறிக்கை செய்து, ஆ ஆண்டவரே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கை கொள்கிறவர்களுக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற மகத்துவம் உள்ள பயங்கரமுமான தேவனே, நாங்கள் பாவம் செய்து அக்கிரமக்காரராயிருந்து துன்மார்க்கமாய் நடந்து கலகம் பண்ணி உம்முடைய கற்பனைகளை உம்முடைய நியாயங்களை விட்டு அகன்று போனோம் என்று சொல்லி அந்த நாட்களிலே பாவ அறிக்கை செய்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தானியேல் ஒரு வாலிபனாய் பாபிலோன் மாகாணத்திற்கு கொண்டு போகப்பட்டான். இப்பொழுது வயது முதிர்ந்து விட்டது. இன்னும் எத்தனை நாட்கள் இந்த சிறையிருப்பு? எருசலேம் ஆலயத்தை திரும்ப கட்ட வேண்டும். ஆனால் என் சொந்த தேசத்திற்கு கடந்து போக வேண்டும். இன்னும் எத்தனை நாட்கள் இங்கேயேதான் மரிக்க வேண்டுமா என்று சொல்லியெல்லாம் அவன் ஆத்மா அங்கலாய்த்தது. அவன் ஒரு உயர்ந்த பதவியிலே பாபிலோன் மாகாணத்திலே இருந்தாலும் அவன் தன்னுடைய தேவனாகிய கர்த்தரை ஏகோவாவை தொழுது கொள்வதற்கு தன் தேசத்திற்கு கடந்து போக வேண்டும் என்று ஒரு மாபெரும் வாஞ்சை வைராக்கியம் அவனுக்குள் அனல் கொண்டு பற்றி எரிந்து கொண்டே இருந்தது. வேதாகமத்தை ஒரு நாள் வாசித்து கொண்டிருக்க வேளையில் அந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவன் வாசிக்கப்பட்ட அந்த பகுதியிலே எருசலேமின் பாழ்கடிப்பான நிறைவேற்ற எழுபது வருஷம் செல்லும் என்று கர்த்தர் எரேமியா தீர்க்கதரிசியோடு சொன்ன வருஷங்களின் தொகையை புஸ்தகங்களால் அறிந்து கொண்டான். எரேமியா தீர்க்க தரிசன புத்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டை வாசித்து பார்ப்பீர்களானால் அந்த இடத்திலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எழுபது வருஷம் தீர்ந்த பின்பு இவர்கள் திரும்ப கொண்டு போகப்படுவார்கள் என்று சொல்லி சொந்த தேசத்திற்கென்று எரேமியா தீர்க்க தரிசனம் எழுதி வைத்திருந்தார். அதை அவன் வாசித்த உடனே அவன் உள்ளம் அனல் கொண்டது. அப்பா, இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்கிறது, இதோ நாம் உபவாசித்தால் தேவன் இந்த கட்டை உடைத்து நம்மை அழைத்துச் செல்வார் என்று உடனே இரட்டுடுத்தி சாம்பலிலே உட்கார்ந்து தன்னுடைய சிறையிருப்பு மாற்றப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி இரட்டுடுத்தி சாம்பலிலே உட்கார்ந்து முதல் செய்த காரியம் என்ன? பாவ அறிக்கை செய்ய தொடங்கினான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவன் பாவ அறிக்கை செய்து ஜெபம் பண்ணும்போது ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போதே முதலாம் தரிசனத்தில் அவன் கெப்ரியேல் தூதன் அவன் முன்னே வந்து அந்தி பலி செலுத்தும் வேளையிலே அவனை தொட்டான். அவன் எனக்கு தெளிவுண் அவன் தெளிவுண்டாகி என்னோடு பேசி, தானியேலே, உனக்கு அறிவை உணர்த்தும்படி இப்பொழுது புறப்பட்டு வந்தேன். நீ மிகவும் பிரியமானவன். ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது, அதை அறிவிக்க வந்தேன். இப்பொழுது சொல்லுகிற வார்த்தையை நீ கவனித்து கேட்டு தரிசனத்தை அறிந்து கொள் என்று சொல்லி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவன் ஜெபித்து கொண்டிருக்கிற காரியத்துக்குள்ள எல்லா காரியங்களையும் வேகமாக அந்த தூதன் தானியேலுக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக அவன் வெளிப்படுத்தினான். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, அந்த எழு எழுபது வருஷம் சிறையிருப்பு அப்படியாகவே மாற்றப்பட்டது. தரியு ராஜா மாண்டு போன பின்பு பெர்சியா ராஜாவாகிய கோரேஸ் ஆட்சிக்கு வந்தார். இதுவும் தேவன் முன்னமே ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்திலே எழுதி வைத்த ஒரு சம்பவம். கோரேஸ் ராஜா வந்தவுடனே எஸ்ரா ஒன்றாம் அதிகாரத்தை வாசித்து பார்ப்பீர்களானால் முதல் அவர் செய்தது என்ன என்றால், சிறைப்பிடிக்கப்பட்டு இருந்த அந்த ஜனங்களை எல்லாம் அவர் புறப்படும்படி தங்கள் சொந்த தேசத்திற்கு கடந்து போய் ஆலயத்தை கட்டும்படி அவர்களை உற்சாகப்படுத்தினார். அது மாத்திரமல்ல, நெபுகாத்நேசர் அந்த ஆலயத்தில் இருந்து கொண்டு வந்த பொற்பாத்திரங்கள், வெள்ளிகள், போலங்கள் எல்லாவற்றையும் கொடுத்து இன்னும் பொன் வெள்ளி காசுகளை கொடுத்து அவர்களை அனுப்பினான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இது எல்லாம் எப்படி நடந்தது? தானியேலின் உபவாசம். அந்த உபவாசத்தில் அவன் பாவ அறிக்கை செய்தான். தன்னை நீதிமான் என்று காண்பித்துக் கொள்ளவில்லை. தன் முற்பிதாக்கள் நிமித்தம் அவர்கள் கடந்து வந்த எல்லா பாதைகளையும் நினைத்து அவன் பாவ அறிக்கை செய்து பரலோகத்தின் தேவனை நோக்கி மன்றாடி, சாதாரண ஜெபமல்ல, இரட்டுடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து உபவாசித்து தேவ சமூகத்தில் ஜெபிக்க ஆரம்பித்தான். கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். இன்றைக்கும் இந்த காலைவேளையிலே எப்படிப்பட்ட சிறையிருப்பிலே நீங்கள் காணப்பட்டாலும் தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல் கர்த்தர் உங்கள் சிறையிருப்பை திருப்புவார். அது உங்கள் கண்களுக்கு சொப்பனம் காண்கிறது போல் வாய் நகைப்பினால் சந்தோஷிப்பிக்கும். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று உங்களை சூழ இருக்க புறஜாதி மக்கள் சொல்லத்தக்கதாக கண்ணீரோடு விதைத்ததை கெம்பீரத்தோடு அறுக்கத்தக்கதாக கர்த்தர் நீங்கள் கர்த்தர் முற்றிலும் எதிர்பாராத நேரத்திலே உங்கள் சிறையிருப்பை மாற்றுவார். நீங்கள் இந்த வருடத்தின் இறுதிக்குள்ளாய் உங்கள் சிறையிருப்பு மாற ஆண்டவருடைய சமூகத்திலே உபவாசித்து செபிக்க ஆரம்பியுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு காரியங்களை வெளிப்படுத்துவார். ஒரு தூதனை கொண்டு தானியேலுக்கு வெளிப்படுத்தினது போல் உங்களுக்கும் வெளிப்படுத்துவார். உங்கள் சிறையிருப்பை மாற்ற உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராஜாக்களை கர்த்தர் எழுப்பி தருவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த ஒரு புறஜாதியானா இருந்தாலும் அவர்கள் வந்து உங்களுக்கு வேண்டிய எல்லா காரியங்களையும் செய்யும்படி கர்த்தர் கிரியை செய்வார். தானியேலின் உபவாசம் அவர்களுடைய சிறையிருப்பை மாற்றினது. அவன் மாத்திரம் அவனுடைய சிறையிருப்பு மாத்திரமல்ல, யூத இஸ்ரவேல் ஜனங்களுடைய சிறையிருப்பை மாற்றி சொந்த தேசத்திற்கு கடந்து வரும்படி கர்த்தர் அனுகிரகம் செய்தார். இந்த காலவேளையிலும் புதிய வருடத்துக்குள் பிரவேசிப்பதற்கு முன்பாய் உன் சிறையிருப்பை மாற்றுகிற தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது போல் உன்னுடைய காரியமும் ஜெயமாய் மாற கர்த்தருடைய சமூகத்திலே உபவாசித்து ஆண்டவருடைய சமூகத்திலே பாவரிக்கை செய்து காத்திரு. கர்த்தர் உனக்கு குறிக்க கா காலத்திலே கொடுக்கப்பட்ட தரிசனத்தை நிறைவேற்றுவார். அது பொய் சொல்லாது, நிச்சயமாய் நடக்கும். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த கால வேளையிலே அப்பா தானியேல் வேதாகமத்தை வாசிக்கிற வேளையிலே ஆண்டவரே எரேமியா தீர்க்கதரிசி மூலமாய் சொல்லப்பட்ட வார்த்தைகளை கேட்டபோது இரட்டு உடுத்தி சாம்பலிலே உட்கார்ந்து உபவாசித்து தேவ சமூகத்திலே பாவரிக்கை செய்தபோது கெப்ரியேல் தூதனை அனுப்பி ஆண்டவரே அவருடைய எல்லா காரியங்களுக்கும் விடைகள் கொடுத்தீரே அப்பா. இந்த காலவேளையிலே தானியேலின் சிறையிருப்பை மாற்றி சொந்த தேசத்திற்கு கொண்டு போனது போல் ஆண்டவரே பிள்ளைகளுடைய எல்லா சிறையிருப்பு மாற்றப்பட்டு புதிய வருடத்திற்குள் பிரவேசிக்கும் போது கர்த்தாவே ஒரு ஆசீர்வாதங்களோடு பிரவேசிக்கத்தக்கதாக இளைப்பாறுதலோடு கடந்து போகத்தக்கதாக கர்த்தர் கிருபை செய்யும். தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது போல் பிள்ளைகளுடைய காரியம் ஜெயமாய் மாற உதவி செய்யும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed day. Amen.